Hello viewers, Pandian store new promo. அரசியை கிட்னாப் பண்ணிடுறாங்க. அதனால அரசியை காணும்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே தேடி அதுக்கப்புறமா வந்து எங்கேயும் கிடைக்காதனால போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்குறாங்க. போலீஸ் இருந்துட்டு இந்த பொண்ணு தானே தேடி கண்டுபிடிச்சலாம், கவலைப்படாதீங்க அப்படின்னுவாங்க. அப்புறம் ஊருக்காரங்கெல்லாம் வந்து என்ன பாண்டியன்னு உங்கள் பொண்ணு எங்கேயோ காணாமல் போயிட்டாலுமே காணாமல் போயிட்டாலா இல்லை யாராச்சும் இழுத்துட்டு போயிட்டாலா அப்படின்ற மாதிரியெல்லாம் தப்பு தப்பாக பேசிட்டு இருப்பாங்க. கோவப்பட்டு நம்ம செந்திலும் கதிரும் வந்து போதும் நிப்பாட்டுறீங்களா, ஒரு பொண்ணு வீட்டை விட்டு போயிட்டா ஓடி போயிட்டா யாரு கூடயும் ஓடி போயிட்டான்னு தான் நீங்கள் நினைப்பீங்களான்றாங்க. ஏன் அந்த பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காதா, யாரும் எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க, இப்படியெல்லாம் உங்களுக்கு ஏன் யோசிக்க தோண மாட்டேங்குது அப்படின்றாங்க. அவங்க எல்லாருமே நல்லா கண்ணா பின்னா திட்டிட்டு நீ வாங்கப்பான்றாங்க. ஊருக்காரங்க எப்படியெல்லாம் பேசுறாங்க பாத்தியா, நான் என் பொண்ணு அப்படி வளர்க்கலப்பா, நாம வந்து அரசி அது மாதிரி வளர்க்கலப்பா, நம்ம எப்படி வளர்த்தோம் நம்மளுக்கு தெரியாது, நம்ம அரசிக்கு எதுவும் ஆகாதப்பா, அவ அப்படி ஒரு முடிவெல்லாம் எடுத்திருக்க மாட்டாப்பா, நீங்க தைரியமா இருங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. அப்புறமா போலீஸ்கிட்ட அந்த போட்டோ அப்புறம் ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுக்குறாங்க. ஃபோன் நம்பரும் பார்த்தீங்கன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ற மாதிரி வரும். என்ன பண்றது எது பண்றதுன்னு தெரியலையேன்ட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம பாண்டியன் இருந்துட்டு. இன்னொரு பக்கம் வந்து ஏன்டா இப்படி எனக்கு கடத்தி வச்சிருக்கு, ஒழுங்கு மரியாதை விடுடான்றாங்க. உன் அப்பா உங்க அண்ணனுங்கெல்லாம் சேர்ந்து என்னெல்லாம் கேவலமான காரியம் பண்ணாங்க, அதுவும் எங்களை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துறாங்க, அதே மாதிரி உன்னை கஷ்டப்படுத்துறது தான் நீங்க கூட்டிட்டு வந்தான்னு குமார் சொல்லவும் அரசி இதை கேட்டு ஷாக் ஆகுறாங்க. அரசி குமார் கிட்ட இருந்து எப்படி தப்பிக்க போறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.